ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியில் முதல்வர் சுரேஷ் பிரபாகர் அவர்கள் தலைமையில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவிகள் இவ்விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி சார்பாக பிரசாதம், பொங்கல், பொரி, சுண்டல், அவல் வழங்கப்பட்டது. கல்லூரி ஆசிரியர்கள் சிவனேஷ், சதாம் ஹுசேன், சுரேஷ், சாந்தி, அனிதா, சதகத்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
மகிஷமர்தினி துர்கா ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை தெய்வீக ஆயுத பூஜை.
தொழிலாளிகளை மதித்து போற்றும் ஆயுத பூஜை.
நவராத்திரியின் விரதம் முடிக்கும் ஆயுத பூஜை.
வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் பூசிடுவோமே. வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் பூசிடுவோமே. வண்ண விளக்கால் இல்லம் முழுக்க அலங்கரிப்போமே. வண்ண விளக்கால் இல்லம் முழுக்க அலங்கரிப்போமே.
ஆயுத பூஜை தெய்வீக ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை சக்தி ஆயுத பூஜை.
நவராத்திரியின் விரதம் முடிக்கும் ஆயுத பூஜை.
சண்டமுண்டனை சாடிய ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை தெய்வீக ஆயுத பூஜை.
சாவி கொத்துடன் கல்லா பெட்டிக்கு பூஜை.
நவராத்திரியின் விரதம் முடிக்கும் ஆயுத பூஜை.
ஓயாதுழைத்த இயந்திரம் தெய்வங்களாக. ஓயாதுழைத்த இயந்திரம் தெய்வங்களாக. உன்னதமான படையல் வைத்து பணிந்திடுவோமே. உன்னதமான படையல் வைத்து பணிந்திடுவோமே.
ஆயுத பூஜை தெய்வீக ஆயுத பூஜை.
ஆயுத பூஜை அலுவல் ஆயுத பூஜை.
நவராத்திரியின் விரதம் முடிக்கும் ஆயுத பூஜை.
தாருகவதமே செய்த தசமியில் பூஜை.
ஆயுத பூஜை தெய்வீக ஆயுத பூஜை.
திரைக்கடல் போல திரவியம் பெருகிடும் நாளை.
நவராத்திரியில் விரதம் முடிக்கும்.